Cock, Glock, pop, drop, roll your body in the grave. Chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round. Gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce with it.
Kodilingam ஆர்ச்சோடு இருக்குது. வண்டி உள்ளே எடுத்துகிட்டு போகலாம்லாண்ணா? கோடிலிங்கம் கோயில், கோடிலிங்கம் போகலாம்ல? சரி, நம்ம அந்த கோயிலுக்கிட்ட வர போகிறோங்க. ஆ, என்ன இம்மாலிங்கம் இருக்குது. ஐஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோடிலிங்கம் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்துட்டோங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து சின்ன ஒரு கோயில் ஐயனார் மாதிரி ஒரு அருவார் வச்சுருக்காங்க. அப்புறம் ஆஞ்சநேயர் இருக்கார். மங்கீஸ் இதெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ லிங்கம் இருக்குங்க உள்ளார. உள்ளார போய் சுற்றி பார்ப்போம். வீடியோ எடுக்கலாமான்னு தெரில, உள்ளே போய் கேட்போம். அங்கே பாருங்க லிங்கத்தை, தெய்வமே. உள்ளே வந்தோடனே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர மாதிரியே இருக்குங்க. பிவிஎஃப்ஏ பிவிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோடிலிங்கம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இது வந்து சில இடத்த மட்டும் வீடியோ எடுக்க முடியல, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓரளவுக்கு இங்கே காமிக்கிறேன், ஓகேவா? எனக்கு பண்ணி பாருங்களேன், எவ்வளோ லிங்கம் இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இது வந்து கணக்கு பண்ணக்கூடாதான், ஓகேவா? வைக்கிற லிங்கத்தை வந்து கணக்கு பண்ணக்கூடாதான், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நிறையா இருக்குங்க. கோடி லிங்கம் வரணுமாங்க இந்த இடத்துக்கு, கோடி லிங்கம் வரணுங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கே வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா, வேண்டுனது நிறைவேற்றிட்டுனா வந்து உங்களுக்கு ஒரு லிங்கம் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கோயிலோட சாஸ்திரம் போல். பத்து பதினெட்டு சித்தர்கள் சிலை இருக்குங்க. நீங்கள் பாருங்களேன், இங்கே பாருங்கள், இதான் பின்னாடி ஒவ்வொரு சித்தர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு பேரையும் பார்த்துட்டு படிப்போம். இவர் வந்து பதஞ்சலி முனிவர். அடுத்து வந்து இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க. ஒருத்தர் அப்படியே காமிக்கிறேன். செம்மையாக இருக்குங்க. பசங்களாம் வந்திருந்தால் ஜாலியாக இருந்துருப்பானுங்க. இங்கே பாருங்க லிங்கத்தை, இவ்வளோ பெரிய லிங்கன்னு. இப்போ எழுபத்தி ரெண்டு அடி சிவலிங்கமாங்க. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். இங்கே பாருங்க, இங்கே ஒரு சாமி இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு சிலைக்குமே இருக்குங்க. இப்போ குரங்குகள் தான் சேட்டை பண்ணுதுங்க. என்ன பாம்பா அது? சே, பாம்பு சிலைங்க. எத்தனை நேரத்தில் அள்ளு விட்டுட்டு இங்கே இங்கேயும் பாம்பு சிலை இருக்குங்க. பாம்பு புத்தெல்லாம் இருக்குது பாருங்க. ஓ, அமைதியாக இருக்குது இந்த இடம், ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது. அந்த குயில் கத்துறது அப்படிங்கிற அந்த சவுண்டு, குயில் அந்த பூச்சி அந்த பறவைகள்லாம் கத்துறது சவுண்டு கேட்குதுங்க, அழகாக கேட்குதுங்க.
பாம்பாட்டி சித்தர், இவர் தான் பாம்பாட்டி சித்தர். நான் சோட்டா பீமில் கேள்விப்பட்டிருக்கேன் பாம்பாட்டி சித்தர்னு, இப்போ தான் நேரில் பார்க்குறேன். மகா கொங்கணர் ஒரு பேர். ரெண்டாயிரத்தி இருபதா என்ன ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதுன்னு போட்டிருக்காங்க, என்னான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபதில் க வச்சதா இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ இருபத்தி நாலு தானே நடந்துகிட்ருக்கு. இங்கே ஒரு இங்கே இங்கே ஒரு புத்தர் இருக்கார். இவர் பார்க்க அந்த பேர் சரியாக தெரில. ஒருத்தர் உங்கள் பேர்லாம் வந்து மென்ஷன் பண்ணலங்க கீழே. அதை பாருங்கள், நம்ம சைனா புத்தர் மாதிரி இருக்கார். இந்த இடத்த பாருங்களேன், காடு தாங்க. இதுலேருந்து மலை மேலே ஸ்டார்டிங், சின்னோண்டு மலை ஸ்டார்டிங்கு. ஆமாம், அடுத்தது ஒவ்வொரு சித்தர்லையும் பார்த்துட்டு அடுத்தது இந்த கோயிலுக்குள்ளே போவோம். ஆனால் உள்ளார வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லையாம், அதனால் இங்கே உள்ளதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உள்ளே அனுமதி இல்லையாம். உள்ளே போய் பார்ப்போம், பார்த்துட்டு எப்படி இருக்குது எங்கன்னு மட்டும் சொல்கிறேன். ஓகேவா? பாஸ் மகான் சட்டைநாதர். ஓகேவா? எல்லாமே முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு போட்டிருக்காங்க. அப்போ தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சிலையும் இப்போ தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேயே நிறைய சித்தர் இருக்காருங்க. இங்கே ஒரு சித்தர் இருக்கார், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒருத்தர் சிறுத்தையா என்னது அது? ஆ, சிறுத்தை தான் போல். சிறுத்தையில் உட்காந்துருக்காரு. இவரை பாருங்க, சித்தர் அழுவனார். அவர் உட்காந்துருக்கிற போஸே பாருங்களேன், எப்படி பெண்டு அப்படியே நேர் பண்ணி நேர்கொண்ட பார்வையில் உட்காந்துருக்காரு. இங்கே பாருங்க, வா எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க. அவர் உட்காந்துருக்கிற போஸுக்கே முடிஞ்சிருச்சு. இங்கே ஒருத்தர் இருக்கிறார். இங்கே பாருங்க, மகான் குருமூலர். அங்கெல்லாம் லிங்கம் நிறையா லிங்கம் வச்சுருக்காங்க சின்ன சின்னதாக. நம்மளும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோங்க, கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறி வச்சுருக்கான். இங்கே நம்மளும் கொண்டு வந்து ஒரு லிங்கம் வைப்போம், அதையுமே நம்ம ஃப்யூச்சரில் வீடியோ எடுப்போங்க. இவர் வந்து ராமதேவர், மகான் ராமதேவர் இவர் பேர். சூப்பராக இருக்குது இந்த இடமே, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டு லிங்கம் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து லிங்கம் இங்கே வைக்கணும். ஓகேவா? இங்கே பாருங்க, எவ்வளோ லிங்கம் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு பின்னாடி எல்லாமே லிங்கம் தான். செம்மையாக இருக்குது பாருங்க, எவ்வளோ லிங்கம் பாருங்க வரிசையாக இங்கே இருக்குது. அடுத்தடுத்து ஸ்டெப்லாம் வச்சுருக்காங்க, லிங்கம் வைக்கிறதுக்காக ஸ்டெப் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கட்டை இருக்குல்ல, அந்த மாதிரி அதுக்கப்புறமும் கட்டை வச்சுருக்காங்க. அகஸ்தியர் மலையில் தான் போய் பார்க்க முடியல, எங்கேயாவது இப்போதைக்கு வர பார்த்துப்போம். கூடிய சீக்கிரம் உங்களை நேரில் வந்து பார்ப்போம் தளபதி.
அகஸ்தியார் சூப்பராக இருக்குது எல்லாமே. ஆனால் சாமி பூரா கருப்பு கலரில் தாங்க இருக்கு. இங்கே பாருங்க, லிங்கத்திலே எப்படி அழகாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு. லிங்கம் இதில் மட்டும் ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்குமாங்க. லிங்கத்தை வச்சு அப்படியே செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக முட்டு முட்டாக இருக்குல்ல, இது எல்லாமே ஆயிரத்தெட்டு லிங்கமாக, ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வேற ஓகே இப்போ நம்ம வந்து இப்போதைக்கு உள்ளே போக முடியாது. பத்து மணிக்கு மேலே தான் உள்ளே போகலாம் இருக்குது. நம்ம போயிட்டு அந்த சாமிகிட்ட உட்காந்து நம்மளோட பிரார்த்தனையை வேண்டுவோம். அப்புறம் ஏதோ பூஜைகள் நடக்கும் போல், அந்த பூஜையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். பிவிஎஃப் முடிஞ்சால் உள்ளே போய் பார்ப்போம். திறந்துட்டாங்கன்னா பார்த்துடலாம். ஓகேவா? சரி, அவங்கள்ட்ட பற்றி சும்மா கேட்போம் இந்த கோயிலை பற்றி. நான் எடுக்க மாட்டேன், வீடியோ எடுக்க மாட்டேன் அவங்களையும். உங்களுக்கு சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். பிவிஎஃப் ஒரு வழியாக பார்த்துட்டிங்கன்னா சிறப்பான பூஜையெல்லாம் நடந்துச்சுங்க. இந்த பூஜையெல்லாம் நம்ம பார்த்தோம். நிறையா உடம்புலாம் சிலுக்க வைக்கிற அளவுக்கு பூஜை நடந்துச்சு இங்கே. ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன், முடியல. கை காலெல்லாம் அப்படியே அந்த சங்கு ஊதுறாங்க. சங்கு ஊதுனது அதெல்லாம் அப்படியே காதில் கேட்டோன்னு மாதிரியே உடம்புலாம் சிலுக்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, நான் இப்போயே நான் கொஞ்சம் ரொம்ப முறைச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நான் அப்படி இருக்குது. இந்த மணி அடித்தது, இந்த உடுக்க சவுண்டு இதெல்லாம் கேட்டோடனே உடம்புலாம் புல்லரிச்சு போய் ஒரு மாதிரியே ஆகிட்டு போய். உண்மையிலே ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கேன், நல்லபடியாக நல்லபடியாக நடக்கணும். நம்மளும் நம்ம லிங்கம் வைக்கணுங்க. ஓகேவா? கடவுள் தான் எனக்கு நல்லபடியாக செய்யணும். இங்கே ஒரு சின்னதாண்டு குகை இருக்குதான், அந்த குகையை வந்து பார்த்துட்டு வருவோம். ஓகேவா? உள்ளே வந்து பிரார்த்தனை பண்ணலாம் போல். அப்படி தான் சுற்றி வரணுமா? பிவிஎஃப் இங்கேருந்து பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. இது ஒரு மாதிரி பெரிய நிம்மதியாக இருக்குங்க மனசுலாம். சாமிக்கு நம்ம தேவை தரமா லெட்ரு கொடுத்தாங்க. ஸோ நம்ம வந்து இந்த கோயிலை விட்டு கிளம்புறோம். எல்லாம் கொஞ்சம் அளவு சுற்றி பார்த்துட்டாங்க. ஃபுல் வீடியோ இந்தாங்கம்மா. சரி வரேம்மா. பார்த்துக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
இங்கனே தான் இருப்பேன்.
இங்கே தான் இருப்பீங்க? சரி சரி.
வீட்டை அலம்பி போட காய் பறிக்க.
ஆ ஆ உங்களுக்குன்னு வீடு அப்படிலாம் இல்லையா?
வீடா கர்நாடகத்து இங்கிருந்து வரல, நான் ஆறரை மணியில் வந்துடுவேன்.
ஆ அந்த ஆ ஆ ஆ இங்கேயே தான் இருப்பீங்க?
ஆமாம், அஞ்சு மணி வரைக்கும் இருப்பேன்.
ஆ சரி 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 வரேம்மா.
அங்கே போய் ஆ போயிட்டு
போய்ட்டு வரேன். ஐயா இந்தாங்க. சரி, காசு எல்லாமே ஜிபே அந்த மாதிரி இருக்கா, அதனால் கையில் வச்சுக்கிறது இல்லை. தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, இதே சாப்பிட்றதா இருந்தால் வரீங்களா? சாப்பாடு வாங்கி தரேன். சரி சரி ரைட்டு. ஏன்னா அவங்க தான் ஜிபே இல்லை இல்லை அதான்.
மகனே, இந்த மேடு பள்ளமாக இருக்கு, வந்து பிடிச்சி வந்து போ.
ஆ இப்படி சுற்றியாம்மா? சரி சரிங்க. எழுபத்தி ரெண்டு அடிங்க உயரம். அதே எழுபத்தி ரெண்டு அடி அந்த லிங்கம் வேறு லெவலில் இருக்குங்க. வரேங்க ஐயா. ஆ கடவுளே ஹாய்ஸ். ஆ வேறு லெவலில் இருக்குங்க இடம். கண்டிப்பாக ஒரு டைமு வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா ஒரு நினச்சது நடக்குதா அப்படிங்கிறத ஃப்யூச்சரில் தெரியும். ஆனால் நடந்துரும்ங்கிற அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மனசுக்குள்ளே வருதுங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இவ்வளோ தூரம் அந்த இடத்த சுற்றி பார்த்துக்கிட்டே வந்ததை விட உள்ளே வந்து நிறைய இந்த பூஜை, சத்தியமாக சொல்ல போனால் அந்த பூஜையை உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கணும் அப்படின்னு தாங்க எக்ஸைட்டாக இருந்தேன். ஆனால் அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படிங்கும்போது நம்ம அவங்கள போய்ட்டு எதுவும் சொல்ல முடியாது இல்லையா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலை ஃபஸ்ட்டு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு பாக்கியம் கிடச்சிதுங்க. அந்த சின்னதாக மணி ஒன்று இருந்தது, அந்த மணியை அடிக்க சொன்னாங்க. அது வந்து சும்மா அப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பிவிஎஃப். கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க பிவிஎஃப், ஓகேவா? ஒரு டைம் வந்துட்டு போங்க. நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை வச்சுட்டு போனீங்கன்னா அது நடந்த பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு சிவலிங்கம் வைக்கலாம் பிவிஎஃப். இது வரையும் கோடி லிங்கம் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து நான் கூட இந்த அளவுக்கு ஃபேமஸ்லாம் இல்லை போல் இடம்னு தான் நினச்சேன். ஆனால் அப்படிலாம் இல்லை பிவிஎஃப். சரியான ஃபேமஸாக இந்த இடம். மலேசியாவிலேருந்துலாம் வந்து வச்சுட்டு போயிருக்காங்களாம். மலேசியாவில் உள்ளவங்க கூட இங்கே வந்து வச்சுட்டு போயிருக்காங்க தெரிஞ்சு. இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ தான் காமிச்சாங்க. ஏன்னா அவங்க ரீசெண்டாக தான் முந்தா நேற்றே நம்ம தான் வச்சுட்டு போனாங்களாம். அந்த துண்டு ஃபஸ்ட்டு வைக்கும்போது துண்டு மாலை எல்லாம் போடுவாங்க போல், அது அப்படியே இருந்துச்சு. இவர் ஒருத்தர் போகிறாரு. ஆனால் இங்கே நிறைய திராட்சை தோட்டம்லாம் இருக்குங்க, அழகழகாக இருக்குது பார்க்க. ஓகே பிவிஎஃப்ஏ, நம்ம வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க பிவிஎஃப்ஏ. நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பெரிய லெவலில் எல்லா சிவன் கோயிலையும் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட சிவன் லிங்கம் எங்கெங்கெல்லாம் இருக்க தெரியாத இடத்துலலாம் உள்ள சிவலிங்கம்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். எல்லாம் நீங்கள் பார்த்து சிவபக்தர்கள்லாம் ஹாப்பியாக இருங்க, ஓகேவா? அதே சமயம் நான் மேக்ஸிமம் உங்களால் எந்த அளவுக்குலாம் சிவ கோயிலுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு போயிட்டு வாங்க பிவிஎஃப்ஏ, ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது ஃபேமஸான சிவன் கோயில் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வருவேன்.
Finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.